தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாரதர் தர்மரை பார்த்து சொல்றாரு, இந்த திரௌபதியின் பொருட்டு உங்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஐந்து பேரும் கலந்து பேசி ஒரு நியதியை வகுத்துக் கொள்கின்றனர்னு பார்த்தோம். அதாவது ஒவ்வொரு வருடம் ஒவ்வொருத்தருடைய வீட்டில் திரௌபதியுடன் வசிக்க வேண்டியது. அந்த நேரத்தில் மற்றவங்க அந்த வீட்டுக்குள்ளே போயிடக்கூடாது. அப்படி அவங்க போயிட்டாங்கன்னு சொன்னால் பன்னிரெண்டு மாதம், அதாவது ஒரு வருஷம் வந்து அவங்க வனவாசத்தில் பிரம்மச்சாரியாக கழிக்க வேண்டும். இதுதான் அந்த நியதி. அஞ்சு பேரும் இதை ஒத்துக்கிறாங்க. இல்லைம்மா, நீங்கள் சொல்லியிருந்தோம் விரைவிலேயே இந்த விதியை மீற வேண்டிய கட்டாயம் வந்து விட்டது அப்படின்னு. அதுக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, வாசலில் செருப்பு விட்டு போயிருந்தாங்கன்னு. இதெல்லாம் தாங்க வந்து அப்படியே ஆள் ஆளுக்கு அடிச்சு விடுறது அப்படின்றது. வாசலில் செருப்பு வெயிட்டு போட்டிருந்தாங்க, இல்லை கொடியில் துணி ஆகி வச்சுருந்தாங்க, இந்த மாதிரி அப்படியே கற்பனை வளம் நிறைய இருக்குது. யாழ் ஆளுக்கு என்னென்னவோ சேர்த்து விட்டுனுக்குறாங்க. ஆனால் உண்மையில் அங்கே மகாபாரதத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு நமக்கு பொறுமை கிடையாது. அண்டு இப்போது அன்றைக்கி நிறைய பேர் சொன்ன மாதிரி மகாபாரதத்தை வீட்டில் வச்சுக்காத இப்படின்னு வேற ஒரு கும்பல் வந்து கிளப்பி விட்டுனுக்குறாங்க. ஏன்னா நல்ல விஷயம் நாலு பேருக்கு தெரிஞ்சிடக்கூடாது பாருங்க, மகாபாரதத்தை படித்தா அதுக்கப்புறம் உருப்பிட்டுட்டான்னா என்ன பண்ணுறது, இதுக்காகவே இந்த மாதிரி கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க போல இருக்கு. சரி, இப்போ அந்த கட்டாயம், அந்த விதியை மீற வேண்டிய அவசியம் ஏன் வந்தது அப்படின்னு சொன்னால், அது வந்து முதல்ல தர்மர் அவர் வந்து திரௌபதியுடன் வீட்டில் குடுத்தனம் நடத்திட்டு இருக்கார். அந்த காலகட்டத்தில் அர்ஜுனன் அவரை பார்க்கறதுக்கு ஒரு பிராமணன் ஓடி வருகின்றார். வந்தவர் ஓன்னு கதறி அழுகின்றார். அவர் என்ன சொல்றாரு, ராஜா, என்னுடைய பசுக்களை எல்லாம் விவேகம் இல்லாதவர்கள், அறிவில்லாதவர்கள் அவங்க வந்து திருடிட்டு அடுத்த நாட்டுக்கு ஓட்டிட்டு போறாங்க. இதை வந்து நீ காப்பாற்றி என் பசுக்களை மீட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்றாரு. பசு அப்படின்றது தான் வந்து, அதாவது கால்நடை, இதுதான் வந்து நமக்கு பெரிய செல்வமாக கருதப்பட்டது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாடு இருக்கு அப்படின்னா அது ஒரு பெரிய தெம்பை கொடுக்கும் நமக்கு, ஃபினான்ஷியலி இண்டிபெண்டாகிறதுக்கு. ஆனால் அது மாறிக்கொண்டே வருகின்றது. அந்த காலத்தில் வந்து மேய்ச்சல் நிலம் அப்படின்றது நிறைய இருந்ததுங்க. இந்த விலையில்லாத புல் மாட்டுக்கு கிடைச்சிது. அப்படியே எல்லாம் மாட்டை ஓட்டிட்டு போவாங்க காலையில். அதுவும் பல வீட்டு மாடுகளை ஓட்டிட்டு போகிறதுக்குன்னே ஒரு சிலர் இருப்பாங்க. அப்படியே காலையில் வரும் மாட்டை பற்றிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் வரும்போது அந்தந்த வீடுகளில் மாட்டை விட்டுட்டு போவாங்க. அவங்க இந்த ஓட்டிட்டு போகிறவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் மட்டும்தான், மற்றபடி தீவனத்துக்கு பெருசாக செலவு கிடையாது. வீட்டில் கொஞ்சம் பொட்டு புண்ணாக்கு அதை வந்து கரைச்சி தவிடு அதெல்லாம் கொடுக்கறது உண்டுங்க. மற்றபடி முழு தீவனமுமே நாம தான் கொடுக்கணும் அப்படின்ற கட்டாயம் அந்த காலத்தில் கிடையாது. ஏன்னா மேய்ச்சல் நிலம் இருந்ததுனால. இன்னைக்கு அது மாறி போயிட்டதுனால மாடுகள் வச்சிருந்தா ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் பெருசாக சொல்லிக்க முடியல, ரொம்பவே கஷ்டமாக இருக்கின்றது.
இந்த பிரச்சனை என்ன அப்படின்றத பத்தி ஆராயாம நாட்டு மாடுகளை காப்பாற்றணும், அது நாட்டு மாடுகளை வந்து யாருமே சப்போர்ட் பண்றதில்லை அப்படின்னா என்ன மூல காரணம்னு தெரியணும். ஏன் வந்து எல்லாம் இறக்குமதி செய்யப்பட்ட ஜெர்சி பசுகளையே வளர்த்துனுக்குறாங்க அப்படின்றதுக்கு. அப்போ அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அதை சால்வ் பண்ணணும். அதை பண்ணாமல் குறை மட்டும் சொல்லியிருந்தா இதெல்லாம் வேலைக்கு ஆகுமா? இப்போ அந்த பிராமணர் சொல்றாரு அர்ஜுனன் கிட்ட, அதாவது அந்த யாகத்தின் ஹவிசு இதை வந்து காகங்கள் கெடுக்கின்றன, புலி குகையில் இல்லாத போது நரிகள் அங்கே போய் கால் பதிக்கின்றன. இது எவ்வளோ அற்புதமான ஒரு உதாரணம் பார்த்தீங்களா? இப்போ புலி அதை பார்த்தா காட்டில் இருக்க விலங்குகள் எல்லாமே நடுங்கும். புலி வந்து பெரும்பாலும் குகையில வசிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த புலி இல்லாத போது நரி அது போயிட்டு அந்த குகைக்குள்ள கால் பதிக்கும், அது தைரியமா உள்ள நுழைஞ்சிட்டு வரும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம்? புலி இருந்துன்னா அதுக்கு உள்ள போ உள்ள போறத விடுங்க, புலியை நேரில் பார்த்த உடனே கிளி வந்துடும், அந்த நரிக்கு கிட்டையே வராது, தலை தெறிக்க ஓடும், ஏன்னா அடிச்சு தின்னுடுவேன் அப்படின்னு. ஆனா அந்த புலி அங்கு இல்லை, அந்த குகைக்குள்ள ஒரு வேக்குவம் இருக்குது அப்படின்னு சொன்னா நரியெல்லாம் இப்படிதான் போயிட்டு கிடந்து ஆடும் அப்படின்றத சொல்றாரு. சரி சார், அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா சொல்றேன். அதாவது ஒரு ராஜா, அந்த ராஜா மீது பயம் இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த ராஜாவுடைய பிரசன்ஸ் அப்படின்றது நாடு முழுக்க வியாபித்திருந்தது அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி திருட்டெல்லாம் நடக்காது. அந்த பிரசன்ஸ்ன்றது not felt அப்படின்னும் போது அதனால தான் இவங்க திருட வராங்க இப்படின்னு நம்ம ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். ராஜா வந்து அரண்மனையில் இருப்பார், அவருடைய அரியாசனத்தில் உட்காந்துட்டு இருப்பார். அவர் வந்து எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது, இல்லை எல்லா இடத்துலையும் ராஜா மாதிரி ஒரு சிலை செஞ்சு இல்லை போஸ்டர்லாம் ஒட்ட முடியாதுங்க. பட்டு அவருடைய presence should be felt everywhere, omni பிரசன்ட்னு இருக்கணும் ஒரு ராஜா. அவருடைய அதிகாரம் செல்வாக்கு அப்படின்றது நாடு முழுக்க இருக்க வேண்டும். அப்போதான் வந்து அந்த திருட்டு கொள்ளை கொலை இதெல்லாம் குறையும். இதைத்தான் அவர் சொல்றாரு, புலி இல்லாதப்போ நரி கால் பதிக்கும்னு. அப்போ உன்னுடைய பிரசன்ஸ் அங்க ஃபீல் ஆகல அப்படின்னு சொல்றாரோ. அடுத்தது ஒண்ணு சொல்றாரு, ஆறில் ஒரு பங்கு வரி வாங்கும் ராஜன் மக்களை காக்கவில்லை என்றால் அவன் பெரிய பாவியாகின்றான் அப்படின்றார். ஆறில் ஒரு பங்குன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறரை பர்சன்ட் அப்படின்னு வச்சுக்கலாமா? அப்போ விளைச்சலா இருக்கட்டும் இல்லை வருமானமாக இருக்கட்டும், அந்த காலத்துல ஆறில் ஒரு பங்கு வரியாக வாங்கி இருக்கின்றார்கள். ஆனால் இன்னைக்கு வந்து அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட்னாலே வந்து எல்லாரும் மூக்கால் எழுதுனுக்கிறாங்க, ஐயோ இவ்வளோ வரி வாங்குறாங்களே அப்படின்னு. ஸோ அந்த காலத்தில் ஃப்ளாட்டாக பதினாறரை பர்சன்டாக இருந்திருக்கின்றது ஆறில் ஒரு பங்கு அப்படின்னு. இந்த வரியை ஒரு ராஜா வாங்கிக்கின்னு ஆனால் மக்களை காக்காம விட்டுட்டான் அப்படின்னு சொன்னா அவன் பெரிய பாவத்தை செய்தவனாகின்றான் அப்படின்றார் அந்த பிராமணர். வரி மட்டும் வாங்கிக்கிறல்ல, அப்போ நீ செய்ய வேண்டிய கடமையை நீ செய்யலைன்னா இதான் அவருடைய கேள்வி.
நாங்கள் எங்களுடைய கடமை வரி கட்டிடுறோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு படை அதெல்லாம் வச்சுக்க முடியுமா? அதனால தானே வந்து அரசாங்கத்துக்கு வரி கட்டுறோம். அப்போ அரசாங்கம் எல்லார்கிட்டேருந்தும் வரியை வாங்குறது எதுக்காக? அப்படி கஜானால பணத்தை குவிச்சிக்கிறதுக்கா? இல்லை அப்பப்போ வந்து நாங்கள் இவ்வளோ தான தர்மங்கள் செய்கிறோம் அப்படின்னு எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்கறதுக்கா? நாட்டை கவனிக்க வேண்டும், அந்த படை இருக்க வேண்டும், எதிரிகளிடமிருந்து பிற நாட்டு எதிரிகளிடமிருந்து காப்பாற்ற வேண்டும், உள்நாட்டில் இருக்க அந்த திருடர்களிடமிருந்து இதெல்லாம் காப்பாற்ற வேண்டும். இதுக்காகத்தானே வரி வசூலிக்கிறீங்க. அப்ப அதை வசூலிச்சுட்டு நீங்க எதுவுமே பண்ணாம இருந்தா பாவம் செய்தவனாகின்றாய் அப்படின்றாரு. இதை கேட்ட உடனே அர்ஜுனனுக்கு உடனே அந்த பிராமணரை போய் காப்பாற்ற வேண்டும், அவருடைய பசுக்களை மீட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் வருகின்றது. சிக்கல் எங்க அப்படின்னா, அர்ஜுனன் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய அந்த ஆயுதங்கள்லாம் வச்சிருக்காரு இல்லையா, அந்த இடத்தில் தான் தர்மர் வந்து அவருடைய வீடாக வைத்துக்கொண்டு திரௌபதியுடன் வாழ்ந்து வருகின்றார் அந்த காலகட்டத்தில். இப்போ அந்த வீட்டுக்குள்ள போய் ஆகணும். போனா இவங்க தான் ஒரு அந்த நியதி வகுத்து கொண்டார்கள் இல்லையா, ஒரு விதி, அதை மீறினதாகும். விதியை மீறினா பன்னெண்டு மாசம் வந்து வனவாசம் போகணும், பிரம்மச்சாரியா இருக்கணும், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா நமக்குள்ள அக்செப்ட் பண்ணிக்கின்னு அந்த விதியை நாம மீறுவது தப்பு இல்லையா? அது ஒரு பாவம் இல்லையா? தர்மத்தை மீறியதாகாதா? இது ஒரு பக்கம் இருக்கா. இன்னொரு பக்கம் இந்த பிராமணர் வந்து சொல்றார், ஐயா என் பசுக்களை எல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க, நீங்க தான் வந்து காப்பாத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவரை காப்பாற்றவில்லை என்றால், வரி வாங்குற அரசன் மக்களை காக்கவில்லை என்றால் அப்பவும் பாவம் செய்தவனாகின்றான். இப்போ இங்க நமக்கு நாமே வகுத்து கொண்ட விதி, அவரு பெரியவர் தர்மர் எல்லாருமா சேர்ந்து கொடுத்த வாக்கு, அதை மீறி பாவத்தை செய்வதா? இல்லை இங்க வந்து இல்லைப்பா நான் வந்து அங்கே போக முடியாதுப்பா, ஆயுதம்லாம் அங்கே இருக்குது, அங்கே தான் வந்து இப்போ தர்மர் அதை வீடாக வச்சுன்னுக்கிறாரு, அதனால அதை வயலேட் பண்ண முடியாது அப்படின்னு இந்த பிராமணரை காப்பாற்றாமல் விட்டுவிட்டு அந்த பாவத்தை ஏற்றுக்கொள்வதா? பெரிய சிக்கல். பாருங்க, ரொம்ப அழகா முடிவெடுக்கிறார் அர்ஜுனன். அவர் என்ன யோசிக்கிறாரு, இப்போ நம்ம அந்த வீட்டுக்குள்ள போனோம் அப்படின்னு சொன்னா ரைட்டு, அப்போ அந்த விதியை மீறி விட்டோம், ஒரு விதத்துல பாவம், அதுக்கப்புறம் அதுக்கான தண்டனை அதை அனுபவிக்க வேண்டும். ஆனா ஐயோ அது பாவமாச்சே அப்படின்ட்டு நம்ம போகாம இருந்தோம்னு சொன்னா அப்ப என்னாகும், இந்த பிராமணருடைய அழுகை இதை வந்து நம்மளால நிவர்த்தி பண்ண முடியாது. ஒரு விதத்துல நம்ம வரி வாங்கிட்டு அவனை பாதுகாக்கவில்லை அப்படின்றதுனால இங்க வந்து பாவம் செய்தவனாகின்றோம். ஸோ இந்த பாவமா அந்த பாவமா அப்படின்னா அந்த கிரேட்டர் காஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து இங்க கம்மிங் இன் டு பிளே.
இது வந்து தனிப்பட்ட முறையில ஒரு பாவம். ஆனா இங்க அந்த காக்க தவறின பாவம் மட்டும் இல்லாம அவர் கடமையிலிருந்தும் தவறுகின்றார். ஒரு ராஜனுக்குரிய கடமை, ஒரு அரசன் மக்களை காக்க வேண்டும். அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இறங்கி போய் நிற்கணும். அந்த கடமையிலிருந்தும் தவறுகின்றான். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப தவறானது. இதுவா அதுவா அப்படின்னு பார்த்தா இந்த காக்காமல் விடுவது, மக்களை கண்டுக்காம விடுவது, இதுதான் வந்து மிகப்பெரிய அதர்மம். இப்ப இங்கேயும் தர்மத்தை மீறுவது, இங்கேயும் தர்மத்தை மீறுவது, பட் இது ரெண்டுமே அதர்மம்னும் போது எது மிகப்பெரிய அதர்மமோ அதை தவிர்க்க வேண்டும். இப்போ தர்ம சங்கடம் அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இது ஒரு தர்மமா இருக்கும், இது ஒரு தர்மமா இருக்கும். ரெண்டுமே வந்து தர்மமான நடவடிக்கை அப்படின்னும் போது எதை செய்வது அப்படின்ற ஒரு குழப்பம். பட் அதை விட சிம்பிளா பார்க்க போனா இது ஒரு அதர்மமான காரியம், இது ஒரு அதர்மமான காரியம், ரெண்டுத்துல எதையாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும் அப்படின்னும் போது எது மிகப்பெரிய அதர்மமோ அதை விட்டுட்டு அந்த சின்ன அதர்ம காரியத்தை நாம் செய்ய வேண்டும் அப்படின்றது இந்த அர்ஜுனனுடைய முடிவுல நமக்கு இருக்கின்ற ஒரு லெசன் நண்பர்களே. ஸோ அர்ஜுனன் என்ன பண்றாரு, அண்ணா வேற வழியில்லை, நான் வர வேண்டியதாக இருக்கின்றது அப்படின்ட்டு தன்னுடைய அந்த மேலே போட்டிருக்க துணியால முகத்தை மூடிக்கொண்டு அங்கே தர்மர் காலில் விழுந்து, இந்த மாதிரி என்னுடைய ஆயுதங்கள்லாம் இங்கே இருக்குது, ஒரு பிராமணர் வந்து பசுக்களை எல்லாம் யாரோ திருடிட்டு வேற நாட்டுக்கு கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்றாரு, அதனால வேற வழி இல்லாம நான் இங்கே வர வேண்டியதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு ஆயுதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு தேர்ல ஏறின்னு போறாரு. பிராமணரையும் அழைத்து கொண்டு அதே மாதிரி அந்த திருடர்களிடமிருந்து அந்த பசுக்களை மீட்டு பிராமணருக்கு கொடுத்து விடுகின்றார். இப்ப என்ன பண்றாரு, நேரா தர்மர்கிட்ட வந்து, அண்ணா நீங்கள் எனக்கு விடை கொடுங்கள், ஏன்னா நமக்குள்ள விதித்து கொண்ட அந்த நியதி அதை நான் மீறி விட்டேன், அதனால பன்னிரண்டு மாசங்கள் ஒரு வருடம் நான் வந்து வனவாசத்துக்கு செல்கின்றேன், நான் கிளம்புகிறேன் அப்படின்றார். அப்போ யுதிஷ்டர் சொல்றாரு, இல்லப்பா நான் உனக்கு மூத்தவன், நான் சொல்றதை நீ கேட்ப அப்படின்னு இருந்தியானா நீ வந்து அங்க போக வேண்டாம், நான் ஒன்றும் உன்னை தப்பா நினைக்கல, ஏன்னா நீ எதுக்காக வந்த, அந்த பிராமணர் பசுக்களை தூக்கிட்டு போயிட்டாங்க, திருடாங்க, அதை காப்பாத்தி கொடுங்கன்னாரு, அவருக்காகத்தான் நீ வந்த. இப்போ பெரியவங்க இருக்க இடத்துக்கு சின்னவங்க வரலாம், ஆனா சின்னவங்க இருக்க இடத்துக்கு தான் பெரியவங்க வரக்கூடாது, அதுதான் தவறு. அதனால நீ செஞ்ச காரியத்தை, நீ வந்து நான் இருக்க அந்த வீட்டுக்குள்ள வந்ததை நான் விதிமீறலா நினைக்கல, அதனால நீ வனவாசம் போக வேண்டாம் அப்படின்னாரு யுதிஷ்டர். ஆனா அர்ஜுனன் கேட்கல, இல்லைன்னா இது வந்து நாம் ஏற்றுக்கொண்ட விதி, இதை நான் மீறிவிட்டேன், அதனால பன்னிரண்டு மாசம் நான் வந்து வனவாசம் செல்கிறேன், பிரம்மச்சாரியாக இருப்பேன்.
இந்த விதி ரெண்டு விஷயங்கள், வனவாசம் பிரம்மச்சரியம் அப்படின்றது. இந்த விதியையும் மீற வேண்டிய ஒரு கட்டாயம் அந்த வனவாசத்துல வரப்போகின்றது. அதையும் நம்ம பார்க்க போறோம். இதுதான் நான் சொன்னேன், அதர்மம் அதர்மம் எது பெருசு, அதே மாதிரி தர்மம் தர்மம் எது முக்கியம், இதையும் வந்து நம்ம அடுத்த பகுதியில் நம்ம பார்க்க போறோம். மீண்டும் அடுத்த பகுதியில் இணைந்திருப்போம். வணக்கம்.